இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆண்டவர் இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, அந்த அரசன் தனது யானையில் சென்று தனது மக்களுக்கு பொன்னும் பொருளும் வழங்குவது வழக்கம். அப்படி ஒரு நாள் அந்த யானையிலே அவர் பயணம் செய்தபோது தான் பயணம் செய்த யானை மதம் பிடித்து தறிகெட்டு ஓடியது. அப்படி அந்த யானை மதம் பிடித்து ஓடியதை கண்ட மக்கள் அந்த யானையின் பின்னே ஓடினார்கள். மன்னரை காப்பாற்றுவதற்காக அல்ல, மாறாக அந்த மன்னரிடம் இருந்து தவறி விழுந்த அந்த வெள்ளி பெட்டியிலிருந்து காசு எடுப்பதற்காக ஓடினார்கள். அப்படி அந்த வெள்ளி பெட்டியை கைப்பற்றியதும் பாதி கூட்டம் அந்த வெள்ளி பெட்டியோடு நின்றுவிட்டது. இன்னும் சில மக்கள் கூட்டம் தொடர்ந்து அந்த யானையின் பின்னே ஓடினார்கள். அரசனிடம் இருந்து விழுந்த அந்த தங்க பெட்டியிலிருந்து தங்க நாணயத்தை எடுத்து தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டார்கள். முழு மக்கள் கூட்டமும் அந்த தங்க பெட்டியோடு நின்று விட்டார்கள். அங்கோ அரசன் மதம் பிடித்த யானையிடம் தனித்து விடப்பட்டான். இரு இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட செல்வத்திற்கும் பணத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு இரண்டாயிரம் பன்றிகளை விட இரண்டு மனிதர்கள் மேலானவர்கள் என்பதை உணர்த்தி தனது அன்பின் மூலமாக தனது கருணையை வெளிப்படுத்தினார். ஆனால் மற்றவர்கள் யோசித்ததோ வேறு. எனவே இன்றைய நற்செய்தியை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த வல்ல செயல் மூவரை மையப்படுத்திய நிகழ்வாக இருக்கின்றது. தனது எல்லையை கடந்து, தனது மதத்தை கடந்து பிற பகுதிக்கு சென்று புறவினத்து மக்களுக்கு தனது அன்பின் மூலமாக தன் கருணையை வெளிப்படுத்த விரும்பிய ஆண்டவர் இயேசு, கல்லறைகளிலிருந்து வெளியே வந்த அந்த பேய் பிடித்த மனிதர்கள், பிறர் நல்லது செய்வதை விரும்பாத அல்லது தன்னலத்தோடு வாழ்ந்த மக்கள் என மூவரை மையப்படுத்திய நிகழ்வாக தான் இன்றைய நற்செய்தி இருக்கின்றது. இன்று நாம் வாழும் இந்த சமூகத்திலும் கூட உதவி செய்வோர், அந்த உதவியை பெறுவோர், அந்த உதவி செய்வதை தடுத்து நிறுத்தி தன்னலத்தோடு வாழ முயலுவோர் என்று மூவரையும் நமது சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நற்செய்தி பகுதியை நாம் சற்று விவிலிய பின்னணியோடு சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, கல்லறை என்று சொல்லுகின்ற பொழுதே அது சாவின் இருப்பிடமாக காணப்படுகின்றது. எனவே அந்த கல்லறையில் பேய் பிடித்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் தீமையின் பிறப்பிடமாக, அந்த தீமையை இந்த உலகிற்கு பரப்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு வாழ்வின் சக்தியாக அந்த தீமையை அகற்றி அவர்களுக்கு வாழ்வை கொடுக்கின்றார். அவர்களும் வாழ்வை பெற முயலுகின்றார். இலகியோன் என்று கூறப்படுகின்ற பொழுது அந்த ரோமை படைப்பிரிவிலே ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு அல்லது ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபது அறுபத்தி ஆறு ஆண்கள் இருப்பதாகவும் சில விவிலிய அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அதே வேளையிலே ஐயாயிரத்திலிருந்து ஆறாயிரத்துக்கு உட்பட்ட அந்த படை வீரர்களும் இருப்பதாக மற்ற நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். எனவே இந்த விவிலிய பின்னணியை சிந்தித்தவர்களாக இன்று இறைவார்த்தை வழிபாடை நாம் உள்வாங்கி சிந்திக்கின்ற பொழுது இந்த இறைவார்த்தை வழிபாடு நமக்கு மூன்று கருத்துக்களை கொடுக்கின்றது. முதலாவதாக, எல்லைகளை மீறும் இயேசுவின் அன்பு. ஆண்டவர் இயேசு யாருமே செல்ல விரும்பாத பகுதிக்கு, புறவினத்து மக்கள் வாழ்ந்த பகுதிக்கு சென்று தனது அன்பை, அந்த கருணையை வெளிப்படுத்த விரும்புகின்றார். ஏதோ ஆண்டவர் இயேசுவினுடைய கருணையும் அன்பும் இந்த நற்செய்தியில் மட்டுமல்ல, மாறாக மற்ற நற்செய்திகளிலும் ஆண்டவர் இயேசு ஆற்றிய அந்த பணிகளிலும் நாம் பார்க்கின்ற பொழுது, முக்கியமாக யோவான் நற்செய்தி அதிகாரம் நான்கு இறைவசனம் நான்கிலிருந்து நாற்பத்தி மூன்று உடைய அந்த இறைவார்த்தைகளிலே நாம் காண்கின்றோம். சமாரியர் வாழ்ந்த பகுதிக்கு ஆண்டவர் இயேசு செல்கின்றார். அங்கு அந்த சமாரிய பெண்ணுடன் உறவாடி நான் யார் என்பதை அவர் வெளிப்படுத்தி தனது புனிதத்தை பகிர்ந்து கொடுக்கின்றார். அதே போல லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது இறைவசனம் ஒன்றிலிருந்து பத்து முடிய வாசிக்கின்றோம். வரி தண்டுவராகிய சக்கேயுவை ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொண்டு மீட்பை வழங்குகின்றார். வரி தண்டுவரின் மூலமாக நான் ஒரு பாவி என்று மக்கள் கூட்டம் அவரை ஒதுக்கி வைத்த பொழுதும் ஆண்டவர் இயேசு தேடி சென்று அந்த எல்லைகளெல்லாம் தாண்டி தனது அன்பை அங்கு கொடுப்பவராக காண்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலும் ஆண்டவர் இயேசு அந்த பேய் பிடித்தவர்களை பார்த்து மற்ற மனிதர்கள் அவரிடம் செல்வதற்கு அஞ்சிய நேரத்தில் ஆண்டவர் இயேசு அவர்களை சந்தித்து அவர்களுக்கு வாழ்வை கொடுக்கின்றார். அதே போல இன்றைய முதல் வாசகத்தில் நாம் சிந்திக்கின்ற பொழுது ஆகாரை சாராய் வீட்டை விட்டு அனுப்புகின்ற பொழுது பாலை நிலத்திலே தனது மகனுடன் கடவுளிடம் போராடுகின்றார். சாக துடிக்கும் தனது மகனுக்கு தண்ணீர் வேண்டும் என்று தனது மகனுடன் சேர்ந்து அழுது புலம்புகின்ற அந்த நேரத்தில் ஆண்டவர் அந்த எல்லைகளை எல்லாம் தாண்டி தனது அன்பின் மூலமாக அவர்களுக்கு தண்ணீரை கொடுத்து ஆசீர்வதிக்கின்றார். இயேசுவில் பிரியமானவர்களை, நாமும் பல நேரங்களில் நம்மை ஒதுக்கி வைத்திருந்தாலும், நாம் பிறரை ஒதுக்கி வைத்திருந்தாலும், நமது பாவத்தால் நான் தகுதியற்றவன், கடவுளிடம் செல்வதற்கு எனக்கு அருகதை இல்லை என்று நம்மையே நாம் ஒதுக்கி வைத்திருந்தாலும், ஆண்டவர் அந்த எல்லைகளை எல்லாம் தாண்டி நம்மை அன்பு செய்யக்கூடியவராக, நாம் எப்பொழுதெல்லாம் வேண்டுதல் எழுப்புகின்றோமோ அந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய கடவுளாக நமது ஆண்டவர் இருக்கின்றார். இரண்டாவதாக சிந்திக்கின்ற பொழுது ஒதுக்கப்பட்டவர்களை ஏற்று வாழ வேண்டும். புனித அன்னை தெரசா சொல்லுவார்கள், லவ் தம் எனிவே, அதாவது பிறர் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களை நாம் அன்பு செய்பவர்களாக வாழ வேண்டும் என்று கூறுவார்கள். எனவே ஆண்டவர் இயேசு அந்த பேய் பிடித்த மனிதர்களை ஏற்று அவர்கள் வாழ்வு பெற அவர்களுக்கு விடுதலையை வழங்குகின்றார். அந்த விடுதலை இழந்து போன அவர்களுடைய மனித நேயத்தையும் நீதியையும் கொடுத்து அவர்கள் சம உரிமையோடு வாழ வேண்டிய அந்த அதிகாரத்தை ஆண்டவர் இயேசு கொடுக்கின்றார். எனவே ஆண்டவர் இயேசு பார்க்கின்ற பொழுது இதே நற்செய்தி பகுதி மற்ற நற்செய்தி பகுதிகளில், குறிப்பாக மார்க் நற்செய்தி அதிகாரம் ஐந்து லூக்கா நற்செய்தி அதிகாரம் எட்டிலே பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு இந்த பேய் பிடித்த அந்த இருவரை பார்த்து, உங்களுக்கு கடவுள் இரக்கம் கொண்டு செய்ததை உங்களுடைய உறவினருக்கு அறிவியுங்கள் என்றும், லூக்கா நற்செய்தியில் கடவுள் உங்களுக்கு செய்ததை பிறருக்கு அறிவியுங்கள் என்றும் அவர்களை தனது பணியின் கருவிகளாக ஏற்றுக்கொண்டார்கள். ஒதுக்கப்பட்டவர்களை ஏற்றுக்கொள்கிறார், ஏற்றுக்கொண்டவர்களை தனது பணியின் கருவிகளாக மாற்றிக்கொள்கின்றார். எனவே பிரியமானவர்கள், நாமும் நமது வாழ்வில் மற்றவர்களை ஒதுக்கி வைக்காமல் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாமும் இன்றைய நாளில் ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு ஏதோ ஒரு கருவிகளாக இன்றைய உலகிலே நாம் வாழுகின்றோம். எனவே பிறரை ஒதுக்கி வைக்காமல் அவர்களையும் ஆண்டவர் இயேசுவை போல மற்றவர்களை ஏற்று நாம் வாழுவோம். இறுதியாக பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு நலமளித்து அவர்களுக்கு வாழ்வை கொடுத்தார். எனவே நாமும் பிறரை அன்பு செய்யக்கூடியவர்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். ஆகார் பாலை நிலத்திலே அலக்களிக்கப்படுகின்ற பொழுது ஆண்டவர் அவரை நோக்கி, உனது மகனிடமிருந்து பெரிய இனம் ஒன்று தோன்றும் என்று கூறி அவருக்கு ஆசி வழங்குகின்றார். எனவே ஆண்டவர் நம்மையும் பல நேரங்களில் நம்முடைய இக்கட்டுகளான நேரங்களில் நம்மை நோக்கி பார்த்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். இந்த ஏழை கூவியலைத்தான் ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார் என்ற அந்த இறைவார்த்தையோடு நாம் மன்றாடுகின்ற பொழுது நாம் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் அந்த எல்லைகளை எல்லாம் தாண்டி நமக்கு அன்பு செய்யக்கூடியவராக இருக்கின்றார். அதே வேளையிலே இந்த மூன்றாவது கருத்தை சிந்திக்கின்ற பொழுது நாம் தன்னலமற்றவர்களாக வாழ வேண்டும். ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே அந்த வல்ல செயலை ஆற்றுகின்றார். ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ள விரும்பாத அந்த மக்கள் இந்த நகரை விட்டு வெளியேறுமாறு ஆண்டவர் இயேசுவிடம் வேண்டுகின்றார்கள். அதே போல லூக்கா நற்செய்தி, யோவான் நற்செய்தியிலே பார்க்கின்றோம், லாசரை உயிர்ப்பிக்கின்ற பொழுது பலர் அதனை கண்டு நம்புகின்றனர், வியப்பில் ஆழ்ந்து போகின்றனர். ஒரு சில பரிசேயர்கள் அவர்கள் இவ்வாறு செய்வதைக் கண்டு எங்கே உண்மையின் மூலமாக தங்களுக்கு அழிவு வந்துவிடுமோ என்று அதனை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். எனவே நாமும் நமது வாழ்விலே தன்னலத்தோடு வாழுகின்ற பொழுது அந்த தன்னலம் கடவுளிடமிருந்து வருகின்ற ஆசிரியை தடுப்பதாக இருக்கின்றது. எனவே நாம் இந்த நற்செய்தியில் வரக்கூடிய அந்த மனிதர்களைப் போல அல்லாமல் பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, நம்மால் உதவி செய்ய முடியவில்லை என்றாலும் அதனை தடுக்கக்கூட இல்லாத மக்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். எனவே தொடரும் இந்த திருப்பலியிலே நாமும் நமது எல்லைகளை கடந்து மற்றவர்களுக்கு அன்பு செய்யக்கூடியவர்களாகவும் அந்த அன்பின் மூலமாக நமது கருணையை வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவும் அனைவரையும் ஏற்றுக்கொண்டு தன்னலமில்லா பொதுநலத்தோடு பிறர் அன்போடு வாழ வேண்டிய அருளையும் ஆற்றலையும் கேட்டு மன்றாடுவோம். நல்லாயன் இயேசு என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.